தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 15 ஆண்டு காலமாக அண்ணன் சீமான் அவர்கள் மீது வந்து அளவற்ற அவதூறுகள் அள்ளி வீசி கொண்டிருந்த அந்த வழக்கு அப்படிங்கிறது தற்பொழுது சூழலில் முற்று பெற்று விட்டது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஒரு இடைக்கால தடை அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம சொல்லலாமே அதை. ஸோ இனி வரும் நாட்களில் இந்த வழக்கு குறித்தோ இல்லை இது சம்பந்தமாக வந்து பொதுத்தளங்களில் தனிநபர்களோ இல்லை ஊடகம் சார்ந்து யாராவது பேசுனாங்க அப்படின்னா அதன் மேலே வந்து வழக்குகள் அப்படிங்கிறது தொடரப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நடந்த இந்த வழக்கு கூட பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நியாயமான ஒரு முறையில் நடத்தப்பட்டிருக்குது. பல பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து நாம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுச்சு, அதனாலேயே வந்து இது வந்து பிஜேபியோட கண்ட்ரோலில் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு அவதூறு அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வழக்கிற்கு தீர்ப்பு சொன்னவங்களே வந்து பில்கிஸ் பானு வழக்குக்கு நீதி சொன்ன அதே நீதியரசர் தான். அப்படி இருக்கையில் 2022ஆம் ஆண்டு நடந்த குஜராத் சம்பவத்திற்கே வந்து சரியான நீதி கொடுத்த ஒரு நீதிபதி அண்ணன் சீமான் அவர்களுக்கு மட்டுமே ஒரு தலைபட்சமாக எப்படி கொடுப்பாங்க இந்த வழக்கில் மட்டுமா? உண்மையாலுமே வந்து பாதிக்கப்பட்டது விஜயலட்சுமியாக இருந்தாலுமே கூட நியாயமான முறையில் நீதி அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கும். ஸோ அது மாதிரி வந்து ஒரு பக்கம் பேசுவது அப்படிங்கிறது நீங்கள் புறந்தள்ளி விடுங்கள், அது வந்து ஒரு அவதூறு பேச்சு அப்படிங்கிற மட்டும் எடுத்துப்போமே. மற்றபடி நீதி கொடுத்த அந்த நீதியரசருக்கு நாமளும் நன்றி அப்படிங்கிறத தெரிவிச்சுப்போம். ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்குள்ள வருவோமே. இடைக்கால தடை அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. இனி வரும் காலங்களில் அண்ணன் சீமான் அவர்கள் மீது வந்து இந்த அவச்சொல்கள் அப்படிங்கிறது போட முடியாது அப்படிங்கிறனால தான் இது வந்து அனைத்து கட்சிகளுக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளுக்குமே தெரியும். அதன் காரணமாக தான் கடந்த 3 தினங்களாக கம்யூனிஸ்டிலிருந்து திகாவிலிருந்து அந்த சுவரொட்டிகளோட நீங்களுமே கவனிச்சிருப்பீங்க. பல நபர்களுக்கு முக்கிய கட்சியை சார்ந்த பிரமுகர்கள் முதற்கொண்டே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மீது அவதூறு அள்ளி வீசிட்டு இருந்தாங்க கடந்த 3 தினங்களாக. அதாவது இவரை வந்து சிறைக்கு தான் அனுப்ப முடியவில்லை, அவதூறாக அள்ளி வீசுவோம், பரப்பி விடுவோம் அப்படிங்கிற வகையில் தான் வந்து 3 தினங்களாக அள்ளி வீசி கொண்டிருந்தார்கள். இனி வரும் காலங்கள் அதுக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு உத்தரவு அப்படிங்கிறதுமே நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து பிறப்பித்திருக்கார்கள். இனி நடிகை விவகாரத்தை தொடர்புபடுத்தி சீமானை கொச்சைப்படுத்தினால் வழக்கு, தனிநபர் அல்லது ஊடகங்களுக்கு எதிராக வழக்கு தொடர நாத்தாக்க முடிவு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். ஆனால் சீமான் அவர்களுமே மேலும் ஒரு உத்தரவையும் கொடுத்திருக்காரு. அதாவது இது வரைக்குமே வந்து பேசியிருந்தாங்க இல்லையா, இந்த தமிழா தமிழா பாண்டியன் போன்ற நபர்கள், இன்னுமே எண்ணற்ற நபர்கள் அந்த வரிசையில் இருக்கிறாங்க. அனைவர் மீதுமே வந்து மான நஷ்ட வழக்கு வந்து பதிவு செய்வதற்கு உத்தரவிட்டு விட்டார் அண்ணன் சீமான் அப்படிங்கிற மாதிரியும், இது வரைக்கும் பொறுத்தது போதும் அப்படிங்கிற மாதிரி கடந்து விட்டார். ஸோ ஓகே, இவங்க நம்ம தனிநபர் சார்ந்து பேசிகிட்டு இருக்காங்க, இல்லை நம்ம குடும்பத்தை சார்ந்து மட்டுமே பேசிட்டு இருக்காங்க அப்படி விட்டால் கடைசி கட்டமாக ஒரு ஒட்டுமொத்த கட்சியுமே வந்து இது வந்து பாதிக்கிற வகையில் போய் மாறுது. ஸோ நம்ம வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படிங்கிற முடிவோடு அண்ணன் சீமான் இந்த முடிவு எடுத்திருக்கா அப்படி சொல்லப்படுது. ஸோ இனி வரும் காலங்கள் இது வரைக்கும் பேசிய நபர்களுக்கு மீது மான நஷ்ட வழக்கு பதிவுப்படும். இனி வரும் காலங்களில் யாராவது பேசுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் மீது வந்து சட்டங்கள் அப்படிங்கிறது பாயப்படும் அப்படிங்கிறத வந்து இன்றைய பாலிமர் சேனலில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இனி வரும் காலங்கள் நாம் தமிழ் கட்சியுடைய அந்த வீரியம் அப்படிங்கிறது இரட்டிப்பு வேகத்தோடு பாயப்போகிறது. இருந்த அந்த ஒரு தடையுமே வந்து இப்பொழுது சுக்கு சுக்காக உடைக்கப்பட்டிருக்கு. ஸோ அனைவருக்குமே இது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி செய்தி தான். இனி வரும் காலங்களில் இதை பற்றி யாரும் வாய்த்து கூட திறக்க முடியாத ஒரு அளவுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள். இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.